விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மாஸ்டர் அகாடமி சார்பில் நாட்டியாஞ்சலி சலங்கை பூஜை விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் அருள்மிகு விருத்தாம்பிகை பாலாம்பிகை உடனுறை அருள்மிகு விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தில் பரத முனிவர் பரத முனிவர் கலா பிரகஸ்பதி கிண்ண சாதனையாளர் விருது பெற்ற மாஸ்டர் அகாடமி பரதநாட்டிய பள்ளியின் சார்பில் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு நாட்டியாஞ்சலி மற்றும் சலங்கை பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாஸ்டர் அகாடமி மாணவிகள் பங்கேற்று விநாயகர், முருகன், சிவபெருமான், கண்ணன் உள்ளிட்ட கடவுள்கள் வேடமணிந்து பக்தி பாடல்களுக்கு அபிநயத்தோடு சிறப்பாக பரதநாட்டியம் ஆடி பார்வையாளர்களை கவர்ந்தனர். தலைமை ஆசிரியர் வகிதா பானு தலைமையில் கோவில் செயல் அலுவலர் மாலா முன்னிலையில் நடைபெற்ற இந்த நாட்டிய நிகழ்ச்சியில் நடனமாடிய அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சிட்டி யூனியன் வங்கியின் கிளை மேலாளர் பாலா நினைவு பரிசினை வழங்கி பாராட்டினார். மாஸ்டர் அகாடமி நிறுவனர் மாஸ்டர் பாபு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து நன்றி உரையாற்றினார். இந்த நாட்டியாஞ்சலி நிகழ்ச்சியை ஏராளமான பொதுமக்கள் கண்டுகளித்தனர்.